வணக்கம், வாங்கோ. இன்றைக்கு ஒரு புது வீடியோவில் என்னென்னு கேட்டால், இன்றைக்கு என் மச்சான் பிறந்த நாள், என் மனுஷன் தமக்கு என்ற அதால் இன்றைக்கு நான் தான் சமையல்.
ஆ ரைட்.
இன்றைக்கு பாருங்க பார்ப்போம் சமையல் என்ன சமைக்கிறோம்ண்டு. இன்றைக்கு மூன்று நாட்டு சாப்பாடு சமைக்க செய்ய போகிறோம் பாருங்க. இது இத்தாலி சாப்பாடு உண்டு, சரியா? அப்புறம் அங்கால எல்லாம் விவரமாக காட்டுறோம் பாருங்க.
ஆ அதே வேணும்.
கொஞ்சம் செய்து வச்சு கிடக்கு, இப்போ பொரிச்சு கொண்டு வருது. ஸோ இப்படியே வாங்கோ.
உரம் சட்டி வைக்கிறீங்க, அந்த உரம் அப்படி எடுக்கிறதுக்கு
இத்தாலி சாப்பாடும் ஜெர்மன் சாப்பாடும் சீனா சாப்பாடும் இன்றைக்கு செய்ய போகிறோம், சரியா? இப்போ இது இத்தாலி சாப்பாடு செய்து கொண்டிருக்கேன். ஸோ பாருங்க, அடுத்தது இப்போ ஜெர்மன் சாப்பாடு. ஸோ ஒரு சாப்பாடு முடியுது பாருங்க. இது இது ஜெர்மன் சாப்பாடு பாருங்க, செய்ய முடியுது. இது நூடுல்ஸ் ஆகிட்டு தான் எல்லாத்தையும் செய்து முடிய ஒரு கால் வடிவாக காட்டுறேன் பாருங்க. இப்போ நான் தனியாக தான் சமையல், ஒரு சில சின்ன உதவிகள் கிடைச்சது. மற்றபடி நான் தான் சமையல் எல்லாத்தையும் செய்வேன். எனக்கு தெரியாது, மற்றபடி எல்லாம் நான் தான் சமையல்கள். பாருங்க, ரெண்டு சாப்பாடு முடி முடிஞ்சது. மூணு சாப்பாடு, ஸோ மூணு சாப்பாடு முடிஞ்சு மற்ற பாக்கோனுக்கு இருக்குது. வெளியில் எடுக்க போகிறோம் பாருங்க, பாக்கோனுக்கு இருக்கிறது. ஓகே, ஸோ பாருங்க எப்படி வடிவான கிச்சன் பாருங்க. எங்கடா வேண்ட இது
மாமா மாமா தெரியுமே.
இவர் இல்லை, இவர் தெரிஞ்சாக்கள் சினேதாக்கள் வந்தவ. ஸோ இதுக்குள்ள சாப்பாடு பாக்கோனு கிடக்கு ஃபுல்லாக எல்லாம் சூடாக எல்லாம் இதுக்குள்ள வே வேகி கொண்டு இருக்குது. பாருங்க, இது இத்தாலி சாப்பாடு உண்டு, சரியா? இதுக்கு ஒரு இத்தாலி சாப்பாடு தான். ஒரு சாப்பாடு பெரிய சாப்பாடு, அதை ஒரு ரயிலை வைக்கலாத ரெண்டு ரயிலை வச்சு கிடக்கு. எல்லாம் முடிஞ்சு வந்துட்டு. ஓகே, அடுத்தது பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. இது அடுத்தது சினிச்சல். ஓகே, இது அடுத்தது காளான். காளானும் இறாலும் போட்டு செய்தது. இங்கே வாங்க காட்டுறேன். இது காளான் இறாலும் போட்டது. இது சினிச்சல். இது இத்தாலியன் சாப்பாடு இம்பல்டினி. இதுவும் இம்பல்டினி. இது சீனா நூடுல். இது ஜெர்மன் சாப்பாடு. ஸோ எல்லாம் எடுக்க முடியும் பாருங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க என்னென்ன மாதிரி இருக்குன்னு. ஓகே, என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. டைம் முடியாது பார்க்குறேன். மற்ற யூடியூப் சேனலில் மற்ற Thaya Sabes யூடியூப் சேனலில் முழு வீடியோவும் பார்க்கலாமா? ஓகே, Thaya Sabes YouTube channel அடித்து பாருங்க. ஓகே, பாருங்க கொஞ்சம். ஸோ எல்லாம் வந்தாக்கள் எல்லாரும் சாப்பிட்டு நல்லா இருக்கான்னு சொல்லிச்சுன்னா.